விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 15-10-2025 புதன்கிழமை, பூசம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். விரும்பியது கிடைக்கும், உங்கள் விருப்பம் போல் நடக்கும். நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பியது ஒன்று, கிடைத்தது வேறொன்று. அந்த வேறொன்றை நீங்கள் விரும்பித்தான் தீர வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். செயலில் வேகம், முயற்சியில் வெற்றி, இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு உண்டு. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் தேவையில்லா ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்று நீங்கள் துடிக்கின்றீர்கள். அவசியம்தானா? பார்க்க வேண்டிய நாள் இந்த நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு உண்மையை சொல்லி நன்மையை பெற்றுக்கொள்ளும் நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சபையறிந்து நீங்கள் பேச வேண்டும். பேச வேண்டியதை மட்டும் பேச வேண்டும், இதில் கவனம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல நாட்களாக பொறுமையுடன் நீங்கள் செய்த வேலைக்கு இன்று நல்ல பலன் கிடைக்கும். நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதை செய்வது, எப்படி செய்வது என்பதில் ஒரு குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படும். கவனம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு செய்யும் விஷயத்தில் ஒரு தனி கவனம் கண்டிப்பாய் வேண்டும். வீண் விரயம் என்று காட்டுகிறது.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு நல்ல செய்தி இன்று உங்களுக்கு கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்த லாபம், எதிர்பார்த்த நன்மைகள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை முதல் கடுமையான வேலை, வேலை முடிந்த பின் போதிய வருவாய் வரவில்லை, கூடுதல் கவனம் தேவை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வேலை விஷயத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்கும் நாள். மற்றும் எந்த வேலையை நீங்கள் செய்தாலும் அந்த வேலையை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள், நல்ல பெயர் எடுப்பீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செய்யும் வேலையில் கூடுதல் கவனம் தேவை, இது முக்கியம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். சில நேரங்களில், ஏன் பல நேரங்களில் திறமையை விட அதிர்ஷ்டம்தான் பேசும். இன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு பேசுகிறது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. உங்களுக்கு சேர வேண்டியது உங்கள் கண் எதிரிலேயே உங்களை விட்டு அகன்று செல்லும், கண்டுகொள்ளாமல் இருப்பீர்கள். இந்த நிலை ஏற்பட வாய்ப்பு உண்டு, கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எது உங்களுக்கு கூடுதல் தொல்லையை கொடுக்குமோ அது உங்கள் அருகே வந்து நிற்கிறது இன்று.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புது தொடக்கம், ஒரு புது எண்ணம், ஒரு புது செயல் உங்களுக்கு நன்மையை செய்யும் நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவு கெட்டு போகாமல் இருக்கின்ற அளவுக்கு நீங்கள் சற்று இன்முகத்தோடு இன்று எல்லோரிடமும் பழக வேண்டும். உறவில் விரிசல் ஏற்பட வாய்ப்பு உண்டு, மறக்காதீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பின் அருமை பெருமை தெரிய வரும் நாள் இந்த நாள். நல்ல நாள், பூரிப்பு தரும் நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சம்பந்தமே இல்லை உங்களுக்கும் அந்த விஷயத்திற்கும். யாரோ முடிச்சு போட்டு விட்ட காரணத்தால் உங்களுக்கு தொல்லை ஏற்படலாம், கவனம் வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சவாலில், போட்டியில், பந்தயத்தில் வெற்றி. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரண கர்த்தாவை மறக்கலாமா? மறக்கக்கூடாது. ஆனால் காரண கர்த்தாவான உங்களை இன்று ஒரு சிலர் மறந்து விடுகின்றார்கள், சற்றே கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு நல்லதை செய்வீர்கள், நல்லதை பெறுவீர்கள். நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.